வணக்கம் நண்பர்களே. நீண்ட நாட்களாக நின்று போயிருந்த நமது ஆலய தரிசனமானது இதோ மீண்டும் தொடங்குகிறது. அந்த வரிசையில் இப்பொழுது நாம் கண்டு கொண்டிருக்கும் இந்த திவ்ய தேசமானது 108 வைணவ திருத்தலங்களுள் ஒன்றாகும். 108 திவ்ய தேசங்களில் இது 65வது திவ்ய தேசமாகும். கேட்கும் வரங்களை கேட்டபடி அள்ளித்தரும் யோக நரசிம்மர் திருக்கோவிலாகும். இது திருவள்ளூர் மாவட்டத்தின் எல்லையிலும் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் அமைந்திருக்கும் சோளிங்கர் நகரில் அமைந்திருக்கும் ஓர் அற்புத வைணவ திருத்தலமாகும். யோக நரசிம்மர் ஆலயம் மலையின் மீது 1305 படிகளை பக்தியோடு பரவசத்துடன் படியேறி தரிசிக்க விரும்பினால் இந்த யோக நரசிம்மரை தரிசிக்கலாம். மலையின் அடிவாரத்தில் உற்சவர் மட்டும் அருள்பாலிக்கிறார். இவரது பெயர் பக்தவச்சல பெருமாள். மலையின் ஒரு பகுதியில் யோக ஆஞ்சநேயரும் தரிசனம் தருகிறார். 108 திவ்ய தேசங்களில் இந்த ஆலயம் 65வது திவ்ய தேசமாகும். தொண்டை நாட்டில் உள்ள 22 திவ்ய தேசங்களில் இந்த சோளிங்கர் யோக நரசிம்மர் ஆலயம் மிகவும் சிறப்புக்குரியதாக திகழ்கிறது. ஏனெனில் காஞ்சிபுரத்திற்கும் திருப்பதிக்கும் இடையில் இந்த திவ்ய தேசம் அமைந்திருக்கிறது மற்றும் இது மலையின் உச்சியில் காணப்படுகிறது. இந்த ஆலயத்தை பராங்குச சோழன் என்ற மன்னன் 3ஆம் நூற்றாண்டில் கட்டியிருக்கிறான். எனவே இவ்வாலயம் சோழசிம்மபுரம் என்றும் அழைக்கப்பட்டு பின்னர் சோளிங்கபுரம் என்றானது. அதுவே மருவி சோளிங்கர் என்று தற்சமயம் அனைவராலும் அழைக்கப்படுகிறது. இப்படி பல தல வரலாறுகளை கொண்ட இந்த ஆலயமானது மிகவும் சிறப்பு பெற்ற தலமாகும். பக்த பிரகலாதனுக்காக காட்சி கொடுத்த நரசிம்மரின் அவதாரத்தை தரிசிக்க வசிஷ்டர், காசியபர், அத்திரி, ஜமதக்னி, கௌதமர், பரத்வாஜர், விஸ்வாமித்திரர் ஆகிய சப்த ரிஷிகளும் விரும்பினர். ஆனால் பிரகலாதனுக்கு காட்சி கொடுத்த உக்கிர கோலத்தை நீக்கி சாந்தமாக காட்சியளிக்க வேண்டும் என்று அவர்கள் நரசிம்ம பெருமானை வேண்டினர். அதற்காக அவர்கள் 7 பேரும் நரசிம்மரை நினைத்து தவம் இருந்த தலம் இந்த சோளிங்கர் திருத்தலமாகும். ஒரு காலத்தில் விஸ்வாமித்திர முனிவர் இத்தலத்தில் சிறிது நேரம் நரசிம்மரை வழிபட்டு பிரம்ம ரிஷி பட்டத்தை பெற்றார் என்பது இந்த தலத்தின் பெருமையாகும். அதுபோல் தங்களுக்கும் நரசிம்மரின் தரிசனம் உடனடியாக கிடைக்க வேண்டும் என்பதற்காகவே சப்த ரிஷிகளும் இந்த தலத்தை தேர்வு செய்து தவம் இயற்றினர்.
போப்பா. நீ ஏறு ராஜா, உன் வேண்டுதல் முழுமையாக நிறைவேறட்டும்.
இதையடுத்து சப்த ரிஷிகளின் விருப்பப்படி நரசிம்மர் தன்னுடைய கோபத்தை தணித்து யோக நிலையில் காட்சி அளித்தார். அந்த காலத்திலேயே இந்த ஆலயத்தில் பக்தர்களுக்கு இன்றளவும் யோக நரசிம்மராகவே அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார் இறைவன். சுமார் 600 அடி உயரம் உள்ள மலையின் மீது யோக நரசிம்மர் கோவில் அமைந்திருக்கிறது. அடிவாரத்திலிருந்து இந்த ஆலயத்தை அடைவதற்கு 1305 படிக்கட்டுகளை கடந்து செல்ல வேண்டும். மலையின் மீது 1 ஏக்கர் பரப்பளவில் 200 அடி நீளம், 150 அடி அகலத்தில் யோக நரசிம்மர் கோவில் அமைந்திருக்கிறது. இங்கே சிம்ம கோஷ்டாகிருதி விமானத்தின் கீழ் யோக நரசிம்மர் அருள்பாலித்து வருகிறார். இந்த நரசிம்ம பெருமானை திருமங்கையாழ்வார், பேயாழ்வார், நம்மாழ்வார் ஆகியோர் மங்களாசாச.